அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. ஃபுல்லாக மல்பரி ஓட்டிருக்கிறாங்க. இதை ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 டு 60,000 வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசுகிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.